ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன செஞ்சா இன்னும் அதிர்ஷ்டத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும், என்னென்ன செஞ்சா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி பெற முடியும். நமது வீடியோ மிஸ் செய்யாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நாலாம் நாள் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. எனவே ஏகாதசி விரதம் கடைபிடிப்பவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நல்ல பலன்களை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருப்பது நல்ல பலன்களை கண்டிப்பாக தருங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் கொண்டாடும் உள்ளங்களுக்கு எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு முழுவதுமாக சந்திராஷ்டமம் அமைந்திருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகள் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும். இருந்தாலும் நீங்கள் முக்கியமான செலவுகளை மட்டும் இன்னைக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு சே பணத்தை சேமிக்கிறதுக்கு உதவிகரமா இருக்குங்க. எனவே அதுக்கான முயற்சிகள் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏகாதசி என்ற என்பதால் நீங்கள் பெருமாள் வழிபாட்டை மேற்கொண்டு இன்றைய தினம் தேவையான மன நிம்மதியை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் உண்டு, உங்களது வேலையில் உண்டு என்று உங்களது பொழுதுபோக்குகளில் மனம் செலுத்தி இன்றைய தினம் நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கிட்டையும் இன்னைக்கு வீணான வம்பு தும்புக்கு போகாதீங்க, பேச வேண்டாம். இன்றைய தினம் எந்த விதமான வாக்குவாதங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாங்க. திறந்து வச்சிருக்கிற உணவுகளை இன்றைய தினம் நீங்கள் சாப்பிட வேண்டாம். அதனால சில பாக்டீரியாஸ் வந்து உங்க உடம்புல போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்த்துடுங்க. உணவு கட்டுப்பாடு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நீங்க ஏதாவது பணத்தை வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னா இப்போது நீங்க செய்யாதீங்க. அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளை பக்கத்துல வச்சு அவரோட ஆலோசனைப்படி நீங்க செய்யலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய திறமைக்கு தகுந்த வெகுமதிகள் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையே இல்லை. இன்றைய தினம் உங்களது மதிப்பு உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் புரிய வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வரும். இன்றைய தினம் புதிதாக நீங்க ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் வழக்கமான வேலைகளை எப்பயும் போது செய்யலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனிமையான, உங்களது மனதிற்கு பிடித்தமானவரை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு வாட்டி வைத்த தனிமை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு முடிவுக்கு வரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கிறதுங்க. ஏற்கனவே நீங்கள் ரொம்ப நாள் அவரை பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க கண்டிப்பா அவரை பார்க்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப அவசியம். அதிகமா பேசாதீங்க. நீங்களாவே உங்களுக்கு வந்து என்னென்ன தப்பு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத நீங்க கொஞ்சம் யோசிச்சு அதை நீங்க குறிச்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஆளுமை திறனை நீங்க மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆக்சுவலா நீங்க வந்து உங்ககிட்ட என்ன குறைபாடு இருக்கு, என்ன பலம் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. இன்றைய தினம் கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல உதவிகரமா இருக்குங்க. மேலும் உங்களது திருமண வாழ்க்கையிலே இன்னைக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸான சில ஆச்சரியமான விஷயங்கள், பரிசுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது மனைவி அல்லது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களது வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷமான உணவுகள் செய்த செய்ய கொடுங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு சோர்வுகள் எல்லாம் மறைந்து உங்களுடைய வேலையில் இருந்த களைப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எனக்கு என்னங்க நன்மைன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்களை நோட்டிஃபிகேஷன்கள் நமக்கு வந்து அப்லோட் ஆன உடனே கிடைக்கும். அதனால நமது வீடியோ நீங்க மிஸ் செய்யாம தினமும் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமைங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு சாண்டல் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் எயிட் வந்து லக்கி நம்பராக இன்னைக்கு அமையும். ஸோ அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ கண்டிப்பா நிதானித்து செயல்படுங்க. வியாபாரத்துல எந்த முடிவும் முடிவும் அதுல முதலீடு செய்யறதுல சில விஷயங்களை நீங்க இன்னைக்கு தொடங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. தேவையான ஆலோசனைகளை பெற்று தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் முதலீடு செய்யலாங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க தொழிலில் புதிய வகையான உணவுகளை இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாது என்று நீங்கள் நினைத்த உணவுகளையும் திறந்து வைத்த ஈ மொய்க்கக்கூடிய உணவுகளையும் தவிர்ப்பது உங்களுக்கு உடல்நலத்தை பாதுகாக்க உதவுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாகலாம். அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பட்ஜெட் போட்டு முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகளை தள்ளி போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. உங்களுடைய சேவிங்ஸ் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. அதி ஆட்சி அதிகார பதவியில் இருக்கிறவங்கக்கிட்ட நீ கொஞ்சம் நாசுக்கா நடந்துக்கிறது ரொம்ப அவசியங்க. எந்த விதமான வம்பு தும்புக்கும் இன்னைக்கு போகாம உங்களை நாவடக்கம் இன்றைய தினம் உங்களை காப்பாற்றுங்க. எனவே தேவையில்லாத சங்கடங்களை தவிர்ப்பதற்கு அது உதவுங்க. எனவே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக உங்களது சில முக்கியமான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் பயணங்கள் மூலமாக இருக்கு. ஆனாலும் பயணங்களின் மீது போது நீங்கள் உங்களது உடைமைகள் மீது ஒரு கண் இருக்கட்டும். உங்களது உடைமைகளை திருடிச் செல்லவோ அல்லது ஏமாற்றி பறிக்கவோ இன்றைய தினம் சில பேர் இருப்பாங்க. எனவே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் உங்களது உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மறதியும் உங்களுக்கு இருக்கலாம். எனவே ஒவ்வொரு தடவையும் நீங்க பயணங்கள் இருந்து இறங்கும் போதும் பஸ்ஸோ ட்ரெயினோ ஏதாவது உங்களுக்கு வெஹிக்கிள் இருந்து நீங்க இறங்கி ஏறும்போது கண்டிப்பாக உங்களது உடைமைகள் சரியா இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கிறது இன்னைக்கு அவசியங்க. அப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்குங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கண்டிப்பாக தரும். நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் நான் கூறிய சில நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம்.
எந்த விதமான பயமும் உங்களுக்கு தேவையில்லை. வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல செய்யலாம். கண்டிப்பாக நான் கூறிய விஷயங்களை கடைபிடிங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்த மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.